கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொரு வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வேதம் வாசித்தீர்களா? இன்று ஜெபித்தீர்களா? இன்று குடும்ப ஜெபம் செய்தீர்களா? யோசித்துக் கொண்டே இந்த காணொலியை காணுங்கள். நாம் யாரை பிரியப்படுத்துகிறோம் என்ற காணொலி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்திய திருச்சபைக்கு எழுதும் பொழுது கலாத்தியர் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே அவர் இப்படியாக அவர் எழுதுகிறார். இப்பொழுது நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்? மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாய் இருந்தால் நான் தேவனுடைய ஊழியக்காரன் அல்லவே என்று சொல்லி அவர் இங்கே எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், கிறிஸ்தவர்களாகிய நம் ஒவ்வொருவருக்கும் முக்கியமாக ஊழியக்காரர்களுக்கு வேண்டிய ஒரு நல்ல ஒரு குணாதிசயத்தை அவர் இங்கே வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். பவுல் கலாத்திய திருச்சபைக்கு அவர் சொல்லுகிறார், நான் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாய் அல்ல, என்னுடைய முதல் பணி தேவனை மாத்திரமே பிரியப்படுத்த வேண்டும். அவருக்கு என்ன தேவையோ, அவருடைய இருதயத்தின் வாஞ்சை என்னவோ, அவருடைய இருதயத்தின் பாரம் எதையோ அதை மாத்திரமே நான் மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். அதுதான் முக்கியமான பணி, ஒரு ஊழியக்காரனுடைய பணி என்று சொல்லி அவர் இங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆனால் இந்த நாட்களிலே நான் பார்க்கும் பொழுது மனிதரையும் ஊழியக்காரர்களையும் பாருங்க, பெரிய மனிதர்களையும் கனப்படுத்தவும் அவர்களுக்கு அவர்களை சார்ந்து செய்திகளை சொல்லுகிறதுமே இந்த நாளிலே காணப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, பவுல் சொல்லுகிறார், நாம் மனிதரை பிரியப்படுத்துகிறவர்களாய் நாம் இருக்கக்கூடாது, நாம் கர்த்தரை மாத்திரம் பிரியப்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். காரணம், ஊழியத்துக்கு அழைத்தது மனிதன் அல்ல, கர்த்தரே அழைத்திருக்கிறார். சர்வத்தையும் படைத்த தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அப்படியானால் அழைத்தவருடைய அந்த சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாய் மாத்திரமே நாம் நடப்போம் என்று சொன்னால் நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்வார், உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனே என்று சொல்லி நம்மை பார்த்தவர் சொல்வார். அதைத்தான் இங்கே கலாத்திய திருச்சபைக்கு பவுல் எழுதுகிறார், நான் மனிதனை அல்ல, நான் தேவனை மாத்திரம் பிரியப்படுத்துகிறவனாய் நான் உங்களுக்கு இந்த கடிதங்களை எழுதுகிறேன், செய்திகளை எழுதுகிறேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நான் வேதத்தின் அடிப்படையில் நான் பார்க்கும் பொழுது ஆண்டவர் ஒவ்வொரு காலங்களிலும் ஒவ்வொரு தீர்க்கதரிசிகளை அவர் தெரிந்து கொள்ளுகிறார். அவர்களை தெரிந்து கொள்ளும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், பாருங்கள், எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் முதல் பத்தாம் வசனம் வரை நான் வாசித்து பார்க்கும் பொழுது அங்கு எரேமியா தீர்க்கதரிசியை ஆண்டவர் அழைக்கிறார். எரேமியாவே வா, நான் சொல்லுகிறதை நீ சொல்ல வேண்டும் என்று சொல்லும் பொழுது அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே நான் சிறு பிள்ளையா இருக்கிறேன், நான் பேச அறியேன் என்று சொல்லி அங்கே எரேமியா தீர்க்கதரிசி அவர் சொல்லுகிறார். அப்பொழுது ஆண்டவர் அவருக்கு சொல்லுகிறார், நீ சிறு பிள்ளை என்று சொல்லாதே, நான் அனுப்புகிற எவ்விடத்திலும் போய் நான் சொல்லுகிற வார்த்தைகளை நீ சொல்ல வேண்டும், யாருக்கு நீ பயப்பட வேண்டாம், காரணம் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் அங்கே எரேமியா தீர்க்கதரிசியின் மூலமாக அவர் பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், ராஜாவை போய் நீ பிரியப்படுத்த வேண்டும், மக்களை போய் நீ பிரியப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் அங்கே அழைக்கவில்லை. எரேமியாவினிடத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ராஜாவுக்கு விரோதமாக நீ பேச வேண்டும். பார், நான் நீ அங்கே பிடுங்கவும் கட்டவும் இடிக்கவும் நான் உன்னை தீர்க்கதரிசியாக ஏற்படுத்தினேன் என்று சொல்லி ஆண்டவர் எரேமியா ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், தேசத்துக்கு விரோதமாக, ராஜாக்களுக்கு விரோதமாக, ஜாதிகளுக்கு விரோதமாக ஆண்டவர் அங்கே பேசும்படியாக எரேமியா தீர்க்கதரிசியை தெரிந்து கொண்டார். ஏன் ஆண்டவர் அவர்களுக்கு விரோதமாக பேசும்படியாக தெரிந்து கொண்டார்? இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை மறந்து அவர்கள் பின்வாங்கி போன பொழுது அங்கே அவர்களுக்கு விரோதமாக பேசும்படியாக ஆண்டவர் தெரிந்து கொண்டார். அவர்கள் கர்த்தரை சார்ந்து இருந்திருப்பார்கள் என்று சொன்னால் ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லியிருப்பார். ஆனால் ஜனங்கள் பாவத்திலே வாழ்ந்து கர்த்தரை விட்டு பின்வாங்கி போகும் பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி ஒரு ஊழியக்காரனோ ஒரு மனிதனோ அவர்களை குறித்து சொல்வான் என்று சொன்னால் அது ஆண்டவரை பிரியப்படுத்துகிற காரியமாக இருக்காது. மனிதனை பிரியப்படுத்துகிற ஒரு ஊழியமாக, மனிதனை பிரியப்படுத்துகிற ஒரு காரியமாக அங்கே மாறி போய்விடும். அதைத்தான் இங்கே வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் எரேமியா தீர்க்கதரிசியை தெரிந்து கொண்டதன் நோக்கமே, அவன் சிறு பிள்ளையா இருக்கும் போதே அவனை தீர்க்கதரிசியாய் மாற்றிவிட்டார். அவர் சொல்லுகிறார் அவனை பார்த்து, நான் உன்னை தாயின் கருவில் உருவான பொழுதே நான் உன்னை தீர்க்கதரிசியாக இந்த தேசத்துக்கு கட்டளையிட்டேன். காரணம், தேசத்துக்கு விரோதமாக பேசும்படியாக உன்னை நான் அழைத்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். பாருங்கள், யோனா தீர்க்கதரிசி ஆண்டவர் தெரிந்து கொள்ளும் பொழுதும் அவர் யோனாவினிடத்திலும் அதைத்தான் சொல்லுகிறார். யோனா எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எழுந்து நினிவே பட்டணத்துக்கு விரோதமாக போய் அவர்களுக்கு விரோதமாக நீ பிரசங்கம் பண்ணு. ஆண்டவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை அவன் பிரசங்கம் செய்வதற்கு, இன்னும் நாற்பது நாள் செல்லும், இந்த பட்டணம் கவிழ்க்கப்பட்டு போகும், மனம் திரும்புங்கள், அவ்வளவுதான். வேற எதையுமே ஆண்டவர் சொல்லல. அவன் நினைத்து பார்க்கிறான், ஐயோ அவர்கள் கர்த்தரை அறியாத ஜனங்கள், அவரிடத்திலே போ, நான் இன்னும் நாற்பது நாட்கள் உங்களுடைய பட்டணம் கவிழ்க்கப்பட்டு போகும் என்று நான் சொல்லுவேன் என்று சொன்னால் என்னை அழித்து விடுவார்களே, என்னை அடிப்பார்களே, எனக்கு எந்த கனமும் செய்ய மாட்டார்களே என்று சொல்லி அவன் பயந்து தான் அவன் தர்சீசுக்கு நேராக ஓடி போகிறான். ஆனால் பாருங்கள், ஆண்டவர் அங்கே நினிவேக்கு நேராக மீண்டுமாக அங்கே மீனின் வயிற்றிலே வைத்து அவனை பாதுகாப்பாக நினிவே பட்டணத்திலே போய் ஆண்டவர் அனுப்பி வைக்கிறார். அவன் அங்கே போய் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, இன்னும் நாற்பது நாள் செல்லும், மனம் திரும்புங்கள், பட்டணம் கவிழ்க்கப்பட போகிறது. பாருங்க, அந்த ராஜாவுக்கு அந்த செய்தி செல்லும் பொழுது அந்த ராஜாவும் அந்த ஜனங்களும் அப்படியே தங்களை தாழ்த்தி மனம் திரும்பி ஆண்டவருக்கு நேராக திரும்பின பொழுது ஆண்டவர் அந்த தேசத்தை அழிக்காதபடிக்கு மனஸ்தாபப்படுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், யோனா நான்காம் அதிகாரத்திலே ஆண்டவர் அழகாக அவர் சொல்லுகிறார், அந்த பட்டணத்தை பார்த்து சொல்லுகிறார், பாருங்கள், நான் வலதுகைக்கும் இடதுகைக்கும் வித்தியாசம் அறியாத லட்சத்து இருபதாயிரம் மக்களை குறித்து நான் பரிதபியாமல் இருப்பேனோ என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். எந்த தேவன் அந்த பட்டணத்தை குறித்து கோபப்பட்டாரோ அதே ஆண்டவர் அவர்கள் மனம் திரும்பின பொழுது, கர்த்தரிடத்தில் திரும்பின பொழுது அவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அந்த பட்டணத்தை அழிக்க மாட்டேன், அவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பேன் என்று சொல்லி அந்த பட்டணத்தை பார்த்து சொல்லுகிறார். இதே யோனா அந்த பட்டணத்துக்கு போகாமல் இருந்திருப்பார் என்று சொன்னால் அந்த பட்டணம் கர்த்தருடைய கோபத்தில் அழிக்கப்பட்டிருக்கும். ஆனால் இவர் போய் அங்கே எச்சரித்த பொழுது அந்த ஜனங்கள் மனம் திரும்பினார்கள். ஆனால் இந்த ஊழியக்காரனுடைய எண்ணம் எப்படியா இருந்தது பாருங்கள். நான் போய் எச்சரித்தால் எனக்கு எந்த ஒரு உபசரணையும் இருக்காது, எனக்கு விரோதமாக செயல்படுவார்களே என்று சொல்லி ஒருவேளை அவன் நினைத்திருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் சொன்ன வார்த்தை அவ்வளவுதான். ஒரே ஒரு வார்த்தையை சொல்ல சொல்லுவார் என்று அந்த ஒரு வார்த்தை சொன்னா போதும், மனம் திரும்புங்கள், அவ்வளவுதான். அந்த ஒரு வார்த்தை சொல்ல சொல்லுவார், அதை மாத்திரம் சொல்லிட்டு வந்துடணும். அது ரட்சிப்பை உருவாக்குவதும் ஜனங்களை கர்த்தரிடமாய் திருப்புவதும் அது கர்த்தருடைய காரியமாய் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, வேதத்தில் நாம் இன்னொரு சம்பவத்தை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், எசேக்கியேல் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் பதினோராம் வசனம் வரை நாம் பார்க்கும் பொழுது அங்கே ஆண்டவர் எசேக்கியேல் தீர்க்கதரிசியை அழைக்கும் போது அவர் சொல்லுகிறார், நான் இந்த ஜனங்களுக்கு விரோதமாக பேசும்படியாக நான் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறேன். பாருங்கள், உன்னுடைய நெற்றியை அவர்களுக்கு விரோதமாக நான் அதை கெட்டியாக்கி இருக்கிறேன், நீ அவர்களுக்கு விரோதமாக போய் பேசு என்று சொல்லி ஆண்டவர் அங்கே அனுப்புகிறார். அது மாத்திரமல்ல, ஜனங்களை பார்த்து அவர் சொல்லும்போது சொல்லுகிறார், அவர்கள் கலக வீட்டார், உன் வார்த்தைக்கு அவர்கள் செவி கொடுக்க மாட்டார்கள், ஆனாலும் நான் என்ன சொல்லுகிறேனோ அதை மாத்திரம் நீ போய் பேசு என்று சொல்லி அங்கே எசேக்கியேல் தீர்க்கதரிசியை ஆண்டவர் அங்கே அனுப்புகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற வாலிப தம்பி தங்கச்சி, தகப்பனே, பெற்றோரே, ஒருவேளை ஊழியக்காரர்களாக இருக்கலாம். நீங்கள் இதை கண்டு கொண்டிருக்கிற நீங்கள் ஊழியர்களாக இருந்தாலும் கூட நாம் யாரை பிரியப்படுத்தும்படியாய் பிரசங்கம் செய்கிறோம்? நம்முடைய பிரசங்கம், நம்முடைய ஆலோசனைகள், ஒருவேளை வாலிபர் கூட்டங்களை நீங்கள் நடத்தலாம், மற்றவர்களுக்கு டிராக்டர் ஊழியம் செய்யலாம், இயேசுவின் அன்பை நீங்கள் சொல்லுகிறவர்களாக இருக்கலாம். நாம் எதை, யாரை நாம் பிரியப்படுத்துகிறோம், நாம் யாருக்காக ஊழியம் செய்கிறோம், எதற்காக ஊழியம் செய்கிறோம் என்பதிலே நாம் தெளிவாக இருக்க வேண்டும். பவுல் சொல்லுகிறார், நான் மனுஷனையா இல்லை தேவனையா, நான் யாரை பிரியப்படுத்துகிறேன்? நான் தேவனை மாத்திரம் பிரியப்படுத்துவதாக இருக்கிறேன் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, பவுல் தீமோத்தேயுக்கு ஆலோசனையாக எழுதும்போது சொல்லுகிறார், ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம் முதல் ஐந்தாம் வசனம் வரை அவர் அங்கே இப்படியாக அவர் எழுதுகிறார். பாருங்கள், சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை ஜாக்கிரதையாய் நீ பிரசங்கம் பண்ணு, எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு. ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாதவர்களாய் செவித்தின உள்ளவர்களாகி தங்கள் இச்சைக்கேற்ற தீர்க்க ஊழியர்களை அவர்கள் திரளாக தங்களுக்கு சேர்த்து கொள்வார்கள் என்று சொல்லி அவர் அங்கே பவுல் எழுதுகிறார். எனவே அவர் சொல்லுகிறார், நீயோ எல்லாவற்றிலும் மனத்தெளிவுள்ளவனாயிரு, தீங்கு அனுபவி, சுவிசேஷகுடைய வேலையை செய், உன் ஊழியத்தை நிறைவேற்று என்று சொல்லி அங்கே தீமோத்தேயுக்கு அழகாக ஒரு நல்ல ஒரு ஆலோசனை கொடுக்கிறார் பவுல். பாருங்க, அவர் சொல்லுகிறார், நீ கர்த்தரை மாத்திரம் பிரியப்படுத்து, நீ கடிந்து கொண்டு கண்டனம் பண்ணி பிரசங்கம் பண்ணு, ஜனங்களை கர்த்தருக்கு நேராக திருப்பு, உலக காரியங்களுக்கு நேராக, இச்சைகளுக்கு நேராக, ஆட்டம் பாட்டங்களுக்கு நேராக நீ கடந்து கொண்டு செல்ல வேண்டாம். கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ, இயேசு கிறிஸ்து உன்னிடத்தில் என்ன சொல்லுகிறாரோ அதை மாத்திரம் நீ சொல்லும் பொழுது ஜனங்கள் கர்த்தரிடமாக சேர்க்கப்படுவார்கள். அதுதான் ஒரு நல்ல ஊழியக்காரனுக்கு அழகு என்று சொல்லி இங்கே பவுல் தீமோத்தேயுக்கு ஆலோசனையாக எழுதுகிறதை பார்க்கிறோம். இந்த காணொலியை கண்டுகொண்டிருக்கிற நீங்களும் கூட கர்த்தரை பிரியப்படுத்தும்படியாக ஊழியம் செய்கிறீர்களா? கர்த்தரை பிரியப்படுத்தும்படியாக ஆத்துமாக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிறீர்களா? இல்லை என்று சொன்னால் ஜனங்கள் நான் கண்டனம் பண்ணினால், நான் கடிந்து கொண்டு நான் புத்தி சொன்னால் யார் என்னை ஏற்றுக்கொள்வார்கள்? யார் எனக்கு கீழ்ப்படிவார்கள்? என்னை யாரும் மரியாதை செய்ய மாட்டார்களே என்று சொல்லி நீங்கள் மனிதனை நோக்கி மனிதனை பிரியப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்களா? யோசித்து பாருங்கள். கர்த்தரிடமாய் திரும்பும்படியாக, ஜனங்கள் கர்த்தரிடமாய் திரும்பும்படியாக கர்த்தருடைய ஆலோசனையை கேட்டு கர்த்தர் சொல்லுகிறதையே சொல்லுங்கள். கர்த்தர் மெய்யாகவே உங்களை வல்லமையாய் எடுத்து தேசத்திலே பயன்படுத்துவார். ஒரு எசேக்கியேல் தீர்க்கதரிசியை போல, ஒரு எரேமியா தீர்க்கதரிசியை போல, ஒரு யோனா தீர்க்கதரிசியை போல, ஒரு பவுலை போல, ஒரு தீமோத்தேயுவை போல நம்மையும் அவர் எடுத்து பயன்படுத்த ஒரு போதுமானவராக இருக்கிறார். செய்ய வேண்டியதெல்லாம், ஆண்டவரே நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே நீர் எதை சொல்லுகிறீரோ அதை மாத்திரம் நான் ஜனங்களுக்கு நான் போதிப்பேன் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தைக்கு அர்ப்பணியுங்கள். பவுலை போல கர்த்தரை பிரியப்படுத்துவோம். கர்த்தர் தாமே நம்மையும் நம்முடைய ஊழியங்களையும் குடும்பங்களையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென். God bless you.